பங்களாவினுடைய முன்பகுதியிலே மேற்கு திசையிலே முன்புற தோற்றத்தில் மேற்கு திசையை நோக்கி ரெண்டு தூண்கள், குட்டி பிள்ளைங்க உட்காந்துருக்கிறாங்க. வருத்தம் தரக்கூடிய ஒரு காரியம். மிதித்து போடப்பட்ட தூண்களாக இருந்தாலும் இன்னும் அதே பலத்தோடு நிற்கின்ற காட்சியை பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட கடினமான உள்ளமுள்ள மனிதர்களை யோசித்தால் மனவேதனையாகத்தான் இருக்கிறது. நல்ல ஒரு மிஷினரி இல்லத்தை இப்படி பராமரிக்காமல் விட்டுவிட்டோமே என்கின்ற ஒரு ஆதங்கம் மனதிற்குள்ளாக புழுங்கிக் கொண்டே இருக்கிறது. அப்படியே வடதிசையிலிருந்து மேற்கு திசை, வடதிசையிலிருந்து அப்படியே கீழ்ப்புறமாக வீட்டினுடைய முன்புறத்தில் இருக்கக்கூடிய தூண்களை நாம் பதிவு செய்கிறோம். இப்படிப்பட்ட தூண்களை இனி நம்மால் கட்ட முடியாது. கட்டாயமாக இந்த கட்டிடங்களை பராமரித்திருக்கலாம். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக பராமரிப்பற்ற ஒரு சூழலை பார்க்கும் பொழுது இதை கட்டாயம் புதுப்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை தான் தருகிறது. அப்படியே விட்டுவிடலாம் என்கின்ற எண்ணம் இன்னும் வரவில்லை. அன்றைக்கு மிஷினரிகள் இப்படிப்பட்ட காடுகளிலே வீடுகளை கட்டி தனிமையிலே அமர்ந்திருந்து ஆண்டவருடைய பணியை செய்யாவிட்டால் இந்த பன்னீர் குளம் பன்றி குளத்தைப் போல மாறியிருக்கும். ஆனால் மக்களோடு மக்களாக பணி செய்வதற்கு இன்றைக்கு காடுகளைப் போல காட்சியளிக்கின்ற இந்த பகுதியிலே அவர்கள் வீட்டை கட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய தியாகத்தை நாம் கட்டாயமாக போற்றித்தான் ஆக வேண்டும்.
இந்த முன்பகுதியை அரை வட்டமாக நாம் பிரித்து பார்த்தால், அல்லது அரை வட்டத்தை போல காட்சியளிக்கக்கூடிய இந்த முன்பகுதியை பார்த்தீங்கன்னா 19 தூண்கள் இதில் இருந்திருக்கிறது. இன்றைக்கு முழுமையாக இருக்கக்கூடிய தூண்களை எண்ணக்கூடிய அளவிற்கு தான் 7 தூண்கள் தான் இருக்கிறது. இது 7 தூண்களையாவது மீட்கலாம் என்கிற எண்ணத்தை தான் இவைகள் நமக்கு தருகிறது, ஆர்வத்தை தான் தருகிறது. இதுதான் இந்த வீட்டினுடைய முன்புற தோற்றம். பார்க்கலாம், இது மேற்கு பகுதி. விழுந்து கிடக்கக்கூடிய தூண்கள், உடைந்து கிடக்கக்கூடிய தூண்கள், இவ்வளவு பிரம்மாண்டமான உயரமான நல்ல கட்டடக்கலை நயத்துடன் கட்டப்பட்டிருக்கின்ற நடு வெயில் நேரத்திலே நாம் இப்பொழுது இந்த வீடியோவை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் அந்த கட்டடத்திற்குள்ளாக வெயில் இருந்தாலும் நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை தான் தெரிகிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல வீடு, ஒரு நல்ல பங்களா இடிக்கப்பட்டு கிடக்கிறதே என்கின்ற ஆதங்கத்தோடு நாம் இந்த காணொளியை நாம் நிறைவு செய்து தொடர்ந்து அடுத்த காணொளிக்கு நேராய் கடந்து செல்வோம்.